இப்ப இதுல அல்லாஹ் சொல்ற, அன்றியும் நம்முடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை நீங்கள் மனமொப்பி எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் எதனை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து நீங்கள் விலை கொடுக்கணும், கொடுத்ததை வாங்கிக்கங்க, நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடினமானவன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
கொள்ளுங்க.
இது வந்து ஐம்பத்தி ஒன்பது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப இது ஒரு முக்கியமான இதுதான் தீம். பணம் வந்து லாக்கே ஆகக்கூடாது, சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கணும். இந்த பணப்புழக்கம் பணப்புழக்கம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பணப்புழக்கம் தடையே பண்ணக்கூடாது. இதுதான் ஜக்காத். அப்ப நீங்க தடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெனால்ட்டி. நீங்க செலவு பண்ணுங்க, நீங்க காலையில் சம்பாதிச்சு நைட்டு செலவு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போங்க, சாப்பிடுங்க, துணி வாங்குங்க, ட்ரெஸ்ஸை போடுங்க, வண்டிக்கு பெட்ரோல் அடிங்க, லிக்விடிட்டி இருக்கும் மார்க்கெட்ல. அது வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு அதுல இருந்து போயிடும். இந்த பணப்புழக்கத்தை வந்து நீங்க தடுத்தீங்கன்னா ஏழைகளுக்கு வராது. நீங்க பெயிண்ட் அடிக்கலைன்னா பெயிண்டர் எப்படி வாழலாம்? வீட்டுக்கு பெயிண்ட் அடிங்க, பிரச்சனை இல்லை. நீங்க செலவு பண்ணிருங்க. அப்ப அல்லாஹ் தான் சொல்றது, நீ செலவு பண்ணிரு, சாப்பிடு, குடி, ஏழை கொடு, நீ ஒண்ணு வாங்கிட்டியா இன்னொரு உன் தம்பி ஒன்று வாங்கி கொடு, உன் அண்ணனுக்கு ஒன்று கொடு, அவனுக்கு கொடு, இவனுக்கு கொடு, செலவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஜக்காத்தே கடமையாகாது.